முதலாவதாக சான்றிதழ் ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த ஆர்டரில் வந்துருங்க. LBEAR matric higher secondary school, Ambattur. விரைவாக வந்து ஒருங்கிணைமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். RMK பாடசாலாவை தொடர்ந்து Saint John matric higher secondary school, South Chennai. கொஞ்சம் விரைவாக இந்த பக்கம் லைன் அப் இங்கே வந்துருங்க. கொடிக்கம்பத்தின் அருகில் வந்து கூடுங்க. அந்த பக்கம் வெளியேறக்கூடிய வழியாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக Saint John matriculation higher secondary school. Saint John matriculation. அடுத்தது பால வித்யா மந்திர். பால வித்யா மந்திர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வோம். இங்கே நில். பால வித்யா மந்திரை தொடர்ந்து தயாசதன் அகர்வால். பால வித்யா மந்திரை தொடர்ந்து தயாசதன் அகர்வால் கொடிக்கம்பத்தின் அருகில் வருமாறு. அடுத்தது கலைமகள். தயாசதன் வந்தாச்சா சார்? மற்றவங்க கொஞ்சம் பின்னாடி நகருங்க சார், கொஞ்சம் பின்னாடி நகர்ந்து நில்லுங்க. முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். இப்படி வந்து கூட்டமாக நின்று முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம், வரிசையில் வர சொல்லி. நேம் லிஸ்ட்டும் ஏற்கனவே படித்து வச்சுருக்குறோம். கலைமகள். கலைமகள் வித்யாசிரம். பத்ம சாரங்கபாணி. அடுத்தது அவங்க எந்த ஸ்கூல்மா? பத்ம சாரங்கபாணி. பத்ம சாரங்கபாணி அடுத்தது. அடுத்தது வேளாங்கண்ணி பப்ளிக் ஸ்கூல். ரெடியா?
பத்மசாரங்கபாணியை தொடர்ந்து வேளாங்கண்ணி. இங்க இருக்காங்கம்மா. வேளாங்கண்ணியை தொடர்ந்து வித்யா மந்திர். வித்யா மந்திர் பின்னாடி வந்துருங்கம்மா, இதுக்கு பின்னாடி வந்துருங்க. வேளாங்கண்ணி போங்கப்பா. அடுத்தது வித்யா மந்திர். வித்யா மந்திரை தொடர்ந்து சுதர்சனம். வித்யா மந்திரை தொடர்ந்து சுதர்சனம். வித்யா மந்திரை தொடர்ந்து சுதர்சனம். ரெடியா இருங்க. சுதர்சனத்தை தொடர்ந்து அகர்சன் ஜெயின். அகர்சன் தொடர்ந்து SRM public. SRM public ரெடியாக வந்துட்டீங்களா? அடுத்தது கேபிஜே குருகுலம் ரெடியாக பின்னாடி நில்லுங்கம்மா. டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணுங்கப்பா. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், சீக்கிரமாக போங்க. வாங்கி முடித்தவங்க அந்த பக்கம் கொஞ்சம் சேர்ஸுக்கு போங்க. எஸ்ஆர்எம்ஐ தொடர்ந்து கேபிஜே குருகுலம் ரெடியாக இருக்கீங்களா?
கேபிஜே குருகுலம். கேபிஜே குருகுலத்தை தொடர்ந்து கேஆர்எம் பப்ளிக். கேஆர்எம் பப்ளிக். கேஆர்எம் இந்த பக்கம் வாங்க. கேஆர்எம் இந்த பக்கம் வந்து பின்னாடி வா, சீக்கிரம் வா. கேஆர்எம் அடுத்து பின்னாடி வந்து நில்லு. கேஆர்எம்ஐ தொடர்ந்து ஸ்ரீ நிகேதன். கேஆர்எம்ஐ தொடர்ந்து ஸ்ரீ நிகேதன். கேஆர்எம் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாலோயிங் ஆகிறது ரெடியாக இருங்க. ஸ்ரீ நிகேதன். கேஆர்எம் கொஞ்சம் விரைவாக உள்ள போங்க.
Sir KRM.
ஸ்ரீ நிகேதனை தொடர்ந்து ஹிந்து காலனி செல்லம்மாள் வித்யாலயா. சீக்கிரம் யாரும்மா? அடுத்து போப்பா. ஹிந்து காலனி ரெடியா இருங்க. அடுத்தது ரெடியா இருங்க. அதுக்கடுத்து லேடி சிவசாமி பின்னாடி வந்து அரேஞ்ச் ஆகுங்க. ஹிந்து காலனியை தொடர்ந்து லேடி சிவசாமி.
செயின்ட் பிரிட்டோ லேடிஸ் சிவசாமியை தொடர்ந்து செயின்ட் பிரிட்டோ. செயின்ட் பிரிட்டோ பின்னாடி ரெடியாக இருங்க. செயின்ட் பிரிட்டோவை தொடர்ந்து ஹிந்து சீனியர், உங்களுக்கு பின்னாடி வந்துருங்க. செயின்ட் பிரிட்டோ ரெடியாக இருங்கம்மா. அதுக்கடுத்து ஹிந்து சீனியர். அதனைத் தொடர்ந்து ஜேக்கப் மெட்ரிக் திருத்தணி. அடுத்தது ஜேக்கப். அதனைத் தொடர்ந்து Bharat senior secondary school. Jacob matric. Jacob matric தொடர்ந்து பாரத். பாரத். அடுத்தது Velammal Vidyalaya. Velammal Vidyalaya. Velammal Vidyalaya band party. அதைத் தொடர்ந்து government model school north Chennai மற்றும் நம்பிக்கை சிகா. வேலம்மாள் வித்யாலயா கொஞ்சம் விரைவாக போங்கம்மா. Government model school. Government model school நம்பிக்கை சிகா ரெடியாயிரு.
நன்றியுரையை தொடர்ந்து நாட்டுப்பண்.